பரவாயில்லங்க, இது வேணான்னா விட்டுட்டு போய் வேறு டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு வேற பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் என்ன, இந்த காலத்தில் அதெல்லாம் ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. இப்படி ஆயிடுச்சு பாருங்க. மைண்ட் அதுக்கு செட் ஆயிடுச்சு. மைண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிறது. அதைத்தான் வேதவசனம் இப்படி சொல்லுது. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிறீங்களா எப்படி சொல்லியிருக்குதுன்னு? நம்முடைய மனதிலே உண்டாகிற இந்த கோட்டைகளை பற்றி சொல்லியிருக்கிறது. பிசாசானவன் பல்வேறு தவறான எண்ணங்களை குறித்து கட்டுகிற கோட்டையை குறித்தும் அது எப்படி நம்ம தகர்த்தெறிய வேணும் அப்படி எண்ணங்களை அப்படின்னு சொல்லுது. 10ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியரில் 3ஆம் வசனம் சொல்லுது, நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது. இப்போ கவனிங்க, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், தர்க்கங்கள் என்ன, பரவாயில்லப்பா அது பண்ணுப்பா ஒன்றும் தப்பு இல்லை. தாவீது பார்த்திருக்கியா நீ? ஒருத்தர் என்ன சொல்கிறார், ஆபிரகாமுக்கு 4 மனைவிங்க, அவனை கேட்டு பாருங்க எப்படி இருந்தான் வாழ்க்கைன்னு. இவ்வளோவெல்லாம் நியாயம் பேசுகிறவங்க ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுத்தப்போ ஒரு மனைவி தான் கொடுத்தாருன்றது பேசுறது இல்லை. அவர் ஏன் ஒரு மனைவி கொடுத்தார்? அவனுக்கு ஒரு 10 கொடுத்துருக்கலாமே, எவ்வளோ இருந்தால் நான் ஜாஸ்தி இருந்தால் நல்லது தானப்பான்னு கொடுத்துருக்கலாமே. எதுக்கு அப்படி டிசைன் பண்ணார்? அதனால தான் முதல் பிரசங்கமே டிசைனை பற்றி பேசினேன். Marriage, how is it designed? ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி தான் பண்ணி விட்டார் கடவுள். அதுதான் போகிற. அதுக்கப்புறம் கெட்டு போய் இதெல்லாம் வந்தது பாருங்க. ஆனால் உள்ளே போகுது இப்படியே, அது பரவாயில்லைங்க, இது பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தாவீதை கர்த்தர் ஒன்றும் பண்ணலையாக்கும். ஆபிரகாம் எப்படி இருந்தார், யாக்கோபு எப்படி இருந்தார், இப்படியே என்னமோ ஆபிரகாமுடைய ஃபாலோவர் மாதிரியும் யாக்கோபுடைய ஃபாலோவர் மாதிரியும். அப்புறம் வேற ஏதாவது பேசினா அது பழைய ஏற்பாடு, அது வேணாம் அப்படிங்கிறது. இவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பழைய ஏற்பாடு எடுத்துக்கிறது, இல்லை தூக்கி எறிகிறது. அந்த பழைய ஏற்பாட்டில் தான் சொல்லியிருக்குது, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்றத சொல்லியிருக்குது. அதுதான் கர்த்தருடைய சித்தம்னு க்ளீனாக வெளிப்பாடாங்க சொல்லி. ஆனால் மனப்பான்மை மாறுது பாருங்க, அப்படியே ஷேப் பண்ணுறாங்க. உலகத்தின் எண்ணங்கள் வந்து, தர்க்கங்கள் வந்து, கர்த்தரை அறிகிற அறிவுக்கு விரோதமான எண்ணங்கள் வந்து உள்ள வந்து நுழைஞ்சு நம்முடைய உள்ளத்தை ஆக்கிரமிக்கிறது, எண்ணங்களை ஆக்கிரமிக்குது. அதை என்ன பண்ணணும்? அவைகளால், அதாவது கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற ஆயுதங்களால், கர்த்தருடைய வார்த்தையால், சுவிசேஷத்தை குறித்த வெளிப்பாடால் இந்த தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அந்த மாதிரி தவறான எண்ணங்கள் எல்லாம் சிறைப்படுத்த வேண்டும், அதை அடக்க வேண்டும், அதை வெறுத்து தள்ள வேண்டும்.